ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போதைக்கு நம்ம ஆட்டுக்குட்டிகளில் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சளி மருந்து கொடுத்தாச்சு, ரெண்டாவது ஈட்டி போட்டாச்சு, மூணாவது பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கம் முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஈட்டி போட்டதுக்கப்புறமா பிபிஆர் போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் போடலாம், 15 நாளுக்கு அப்புறம் போடலான்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. எது என்ன எப்படிங்கிறது இன்னும் குழப்பம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் கொடுக்க சொல்லி ஒரு 2-3 சகோதரர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதை சரி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பேட்சுக்கு வாங்கின தீவனம் வந்து ஒரு 2 மூட்டை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஓப்பன் பண்ணாமே இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம். 2ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணோம் காலையில். அது பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை, சாப்பிடவும் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு ஈவினிங்கே வந்து லைட்டாக அப்படியே சாப்பிட்டுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதான் அந்த அன்னைக்கு ஈவினிங். பாதி குட்டிகள் வந்து பெருசாக அதை எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணலை. மீதி குட்டிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் இன்னொரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து அடர் தீவனம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் வயிற்றுப்போக்கு கொஞ்சம் குறையும், அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி வந்து உங்களோட பழகும், அப்போ தான் வந்து அதை மிரளாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சாப்பிட்ருச்சு எல்லாம்.
கண்டிப்பாக அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன்.
பாய்டி, பார்த்து மெதுவா போ.
ஏன்னா நம்ம போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிரள்றது கம்மியாயிருச்சுங்கிற மாதிரி தோணுது 3 நாளைக்குள்ளே. ஏன்னா முதல் நாள் வந்து இது இப்போ கொஞ்சம் மிரண்டுச்சு. அடுத்தது ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் போய் நின்னோம் அப்படின்னா பெருசாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலை, அது பாட்டுக்கு அது சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அடுத்தது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் தீவனம் போட்டு சாப்பிட்டுட்டு மேய்ச்சலுக்கு போனது. அதுவாக 12 மணிக்கு திருப்பி ரிட்டன் பட்டிக்கு வந்துருச்சுங்க. இல்லை அப்படின்னா நம்ம செட்டு செட்டாக ஒரு 4-5 செட்டாக பிரிஞ்சு போய் நின்றுக்கும், தேடி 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 போய் முடுக்கிட்டு வரணும். நேற்று கூட போய் முடுக்கிட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கெலாம் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்றக்கு வந்துருச்சுங்க. 15 நாளாக வந்து தீவனத்தை ஏன் வச்சுக்கிட்டே கொடுக்கவே இல்லை அப்படின்னா, நம்ம வந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே தீவனம் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டோம். அப்புறம் 2-3 பக்கம் விசாரித்ததில் அவங்க சொன்னாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறத கொடுங்க, திருப்பி வந்து இதை வாங்கிட்டு வந்து கலக்கிட்டு திருப்பி கொடுத்துக்கலாம், அது ஒரு வாரம் 10 நாளைக்கு வரும், அதை கொடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த தீவனத்தை ஸ்டார்ட் பண்ணோம். இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு 3ல் 2 பங்கு குட்டி சாப்பிடுது, ஒரு பங்கு பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஸ்டார்டிங்லேருந்தே அப்படியே தான் பண்ணுது. சாப்பிட்டு பழகுனது வந்து நல்லா சாப்பிட்றதுங்க. மற்ற குட்டிகளெல்லாம் வந்து சாப்பிட்றக்கே வர்றதே இல்லை. இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீவனம் வச்சு அந்த தீவனம் சாப்பிட்ற ஆட்டுக்குட்டிகளெல்லாம் தண்ணி நிறைய எடுத்துக்குது. அப்புறம் இது கூட இப்போ வந்து இன்றைக்கி போட்டது பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் கொஞ்சம் ஊற வச்சு காலையில் போட்டோம். அது கூடயே நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணி அந்த சின்ன பக்கெட்டில் ஒரு பக்கெட் வச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா குடற்புழு நீக்கம். இது நம்ம திங்கக்கிழமைக்கே கொடுத்துட்டோம். குடற்புழு நீக்கம் கொடுத்ததுக்கு அடுத்த நாள்லேருந்து தான் அடர் தீவனமே கொடுக்கறக்கு ஆரம்பித்தோம். அப்புறம் என்ன குடற்புழு நீக்கம் மருந்து கொடுத்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வாங்கி கொடுத்தோம். மேக்ஸிமம் வெளியில் வாங்கி கொடுக்கறத விட இது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வாங்கி கொடுத்தோம். 4-4 ml கொடுத்தோம் ஒவ்வொரு குட்டிக்குமே. கொஞ்சம் சின்னதாக இருந்த கொஞ்சம் ஒரு 5-6 குட்டிக்கு மட்டும் 3 ml கொடுத்தோம். மீதி எல்லா குட்டிக்குமே பார்த்திங்கன்னா 4-4 ml கொடுத்தோம். மேக்ஸிமம் 1-2 பேரெல்லாம் வந்து கண்டிப்பாக ஆட்டுக்குட்டி பிடிச்சி அந்த மார்க் வைக்கிறதெல்லாம் வச்சு நம்மளால் போட முடியாதுங்க. ஒரு 4 பேராவது இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ஆள் வந்து குட்டி பிடிச்சி கொடுக்கலாம், பிடிச்சிக்கலாம், அப்புறம் மருந்து எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரிக்கெலாம் குறைஞ்சது 4 பேர் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு வைங்களேன். ஒரு சகோதரர் நேற்று சொல்லியிருந்தாங்க, உங்களோட வீடியோவில் வந்து ஆட்டுக்குட்டி வளர்ப்பை பற்றி பேசுகிறது வந்து எங்களுக்கு வளர்க்கலாமா வேண்டாமான்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இவ்வளோ முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பயந்து தான் ஆகணும். அந்த பயத்தை மட்டும்தான் நான் சொன்னேனே ஒழிய, ஆடு வளர்க்குறது லாபம் இல்லாமல் நம்ம ஒரு பேட்ச் வளர்த்துட்டு ரெண்டாவது பேட்ச் வாங்கி யாரும் வளர்த்த மாட்டாங்க. கண்டிப்பாக லாபம் இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து செய்யணும். சொல்லப்போனால் எங்களுக்கு விலை வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி முறையாக செய்யாதனாலேயே லாபம் குறைவாக கிடச்சிது. இதுவே வந்து நல்லா தெரிஞ்சு விலை பேச தெரிஞ்சு வாங்கவும் தெரிஞ்சால் கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கிற ஒரு தொழில் தான் இது.
இதுல கழுத்துல ரிங் போட மாட்டிட்டு ஏங்க ஏங்க
நிச்சயமாக உங்களுக்கு யாருக்காவது கொஞ்சமாக இடவசதி இருந்தாலும் சரி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த தொழில் செய்யலாம். இதுக்கு நம்ம வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா வெளியில் மேய்ச்சலுக்கு இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக விட்டுட்டு ஒரு நேரம் தீவனம் போடலாம் எங்களை மாதிரி.
என்னன்னு
அப்படி இல்லை எனக்கு மேய்ச்சலுக்கு இடம் இல்லை அப்படின்னா காலையில ஒரு டைம் சாயங்காலம் ஒரு டைம் வந்து நீங்கள் தீவனம் வச்சு தண்ணி வச்சு அதுக்கப்புறம் இந்த பராமரிப்பு தான். அது வந்து தினமும் காலையில் பார்த்திங்கன்னா அது வயிற்றுப்போக்கு ஏதாவது இருக்குதா, இல்லை குட்டிகள் வந்து கரெக்டாக தீவனம் எடுத்துக்குதா, இந்த ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். அப்புறம் இன்னொன்று அது கொடுக்க வேண்டிய சமயத்தில் தடுப்பூசியும் மருந்து வந்து கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு பெரிய அளவில் வேலை எதுவும் இல்லைங்க.
இந்த கழுத்துல ஒண்ணு இதை மாட்டிட்டு வந்துச்சு, கழண்டுருச்சான்னு பார்த்தேன்.
அப்புறம் அதோட இருப்பிடத்தை க்ளீன் பண்ணுறது, கட்டுத்தரையை வந்து சுத்தம் பண்ணுறது, டெய்லியும் சுத்தம் பண்ணலாம்.
இந்த அது பேர் என்ன, கம்பி ரோல் மாதிரி சுத்தி இருந்தோம்ல, கழண்டுருச்சாட்டுக்குது, காணோம்.
அப்படி இல்லை நம்ம வச்சுருக்கிற இடத்த பொறுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சுத்தம் பண்ணலாம். இப்போதைக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய தடுப்பு மருந்து தடுப்பூசி எல்லாமே கொடுத்துட்டோம். இன்னும் பிபிஆர் மட்டும்தான் போடல, ஒரு 15 நாள் கழித்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இப்போதைக்கு அது மட்டும்தான் பெண்டிங். மற்றபடிக்கு நம்ம குளிருக்கு வந்து அந்த தார்பாய் கட்டி விடுறது, டெய்லியும் வந்து கட்டுத்தரை சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறது, காலையில் திறந்து விட்டோம் அப்படின்னா மத்தியானம் போய் ஓட்டிகிட்டு வர்றது, ஒரு மணி நேரம் கழித்து திருப்பியும் வெளியில் விட்டோம்னா 4:30 5 மணி அந்த மாதிரி டைமில் உள்ளே அடைச்சிட்றோம். அவ்வளோதான் நம்ம இதுக்கு செய்கிற வேலை. இப்போ இந்த குட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக தான் வந்து செட்டு ஒரு 3 பேட்ச் இல்லைன்னா 4 பேட்சாக தான் வந்து பிரிஞ்சிருதுங்க.
நம்ம வந்து ஒவ்வொன்றையும் போய் தேடி தேடி கண்டுபிடிச்சி எல்லா பேட்சும் இருக்குதா, கடைசியில் கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்குதா அப்படின்னு கவுண்ட் பண்ணி பார்க்கணும்.
போ வீட்டுக்கு போ. போ. மண்ணை தேய்ச்சி என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதுலேயும் எண்ணி பார்க்குறத இதில் பெரிய ரிஸ்கே.
சரி போ, வீட்டுக்கு போ.
நேற்று மட்டும் ஒரு 4-5 தடவை எண்ணி பார்த்தேன் நானும் பெரிய பையனும்.
போ. செட்டாவே சேர மாட்டீங்களா? அங்கங்க அங்கங்க பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா. போ. 3 6 7 போங்கடா. போங்க போங்க போங்க. சு போ.